மாயனூர் கதவணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு மணப்பாறை பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு தீர்க்கப்படும் என கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் வாக்குறுதி அளித்தார். மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மயல்பட்டி ஒன்றியத்தில் உள்ள அமயபுரம், வீரப்பூர் ஆகிய இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டிய அவர் மணப்பாறை பகுதி மக்கள் குடிநீர் தட்டுப்பாட்டால் கடும் அவதி அடைவதாக தெரிவித்தார். மத்திய அரசு உதவியோடு மாயனூர் கதவணையிலிருந்து பொன்னியாருக்கு தண்ணீர் கொண்டுவரப்பட்டு குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குவேன் எனவும் அவர் உறுதியளித்தார். மேலும் கரூரிலிருந்து புதுக்கோட்டைக்கு ரயில் சேவை தொடங்கப்பட்டு மணப்பாறை பகுதியில் புதிய ரயில் நிலையம் அமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மாயனூர் கதவணையிலிருந்து பொன்னணியாறு டேமுக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றது தான் முதல் எங்களுடைய கோரிக்கை. கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம். ஏன்னா மாநில அரசை பொறுத்த வரைக்கும் நிதி இல்லை, மத்திய அரசிடமிருந்து தான் நிதி பெறணும். இந்த பொன்னணியாறு டேமுக்கு எடுத்துட்டு வர்ற அந்த கோரிக்கை என்பது உறுதியாக மத்திய அரசால் நிறைவேற்ற முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதே போல இரண்டாவதாக கரூர் மணப்பாறை புதுக்கோட்டைக்கு ரயில்வே வழித்தடம் பண்ணணும்னா மணப்பாறை வந்து ஒரு ஜங்ஷன் ஆகிரும். அதன் மூலியமாக பல தொழில்கள் கண்டிப்பாக மேம்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.